இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரோஹிணி அப்பாவுக்கு திதி கொடுக்க எல்லாமே ஆயத்தமாக இருந்த நிலையில் அவருடைய அம்மா ரோஹிணிக்கு கால் பண்ணி வேறு ஒரு கோயிலுக்கு வந்ததாகவும் அந்த கோயிலுக்கு வருமாறும் சொல்கிறார். இதன் போது எந்த கோயில் என்று கேட்க ரோஹிணி, நானும் அதே கோயிலில் தான் இருக்கேன், என்னுடைய மொத்த குடும்பமும் இங்கே தான் இருக்கிறதா, நான் எப்படி வர முடியும் என்று மறுக்கிறார். ஆனாலும் ஒரு பத்து நிமிஷம் வந்து விட்டு போ என்று அவருடைய அம்மா வந்து கெஞ்சுகிறார். இதனால் ரோஹிணி மனோஜிடம் வந்து வயிறு சரியில்லை என்று சொல்லிவிட்டு செல்கிறார். பிறகு ரோஹிணி அவருடைய குடும்பத்தினருடன் இருந்து திதி கொடுத்து கொண்டிருக்கும் போது அங்கு தண்ணீர் எடுப்பதற்காக மீனா வாரார். மேலும் ரோஹிணி அம்மா, இதுதான் என்னுடைய பிள்ளை, எனக்கு ஒரு பிள்ளை தான், இது என்னுடைய பேரன் என்று சொன்னதை கண்ட மீனா அதிர்ச்சி அடைகிறார். அதற்கு பிறகு எல்லாரும் மீனாவை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள். எனினும் வந்து ரோஹிணி இவர்களும் இங்கு வந்து இருக்காங்க என்று மீண்டும் வந்து பொய் சொல்ல ஆரம்பிக்கிறார்.
அதை கேட்ட ரோகிணிக்கு பலார் என்று அறைகிறார் மீனா. மேலும் இதனை வீட்டில் சொல்வேன் என்று சொல்ல ரோகிணி அவருடைய காலில் விழுந்து கெஞ்சுகிறார். மேலும் அவருடைய அம்மாவிற்கும் கண்டபடி பேசுகிறார் மீனா. இறுதியில் இதனை வீட்டில் சொல்லத்தான் போறேன் என்று மீனா சொல்ல, நான் உண்மையாகவே உயிருடன் இருக்க மாட்டேன் என்று ரோகிணி பயமுறுத்துகிறார். இதனை வந்து சொல்ல வேண்டாம் என்று கிறிஸும் அவருடைய பாட்டியும் கெஞ்சுகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.